நம்ம வாழ்க்கை ஒரு பயணம் மாதிரி. இந்த உலகத்துல ஆரம்பிச்சு மண்ணறை வழியா மறுமைங்கிற முடிவே இல்லாத வாழ்க்கையை நோக்கி போற ஒரு பெரிய பயணம். அந்த பயணத்துல ரொம்ப முக்கியமான, ரொம்பவே கடினமான ஒரு கட்டம்தான் விசாரணை நாள். அன்னைக்கு கோடிக்கணக்கான மக்களுக்கு நடுவுல எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் முன்னாடி நாம ஒவ்வொருத்தரும் நிறுத்தப்படுவோம். அப்போ நம்ம கிட்ட கேட்கப்படுற முதல் கேள்வி என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க? நம்ம சொத்தை பத்தியா? பதவியை பத்தியா? இல்லவே இல்லை. நம்முடைய மறுமை பயணத்தின் வெற்றியையும் தோல்வியையும் தீர்மானிக்கப் போகிற முதல் விசாரணை தொழுகையை பற்றியதுதான். ஆமா, தொழுகை. அந்த முதல் கேள்விக்கு நாம சரியா பதில் சொல்லிட்டா அதுக்கு பிறகு வர்ற எல்லா விசாரணையும் சுலபமா ஆகிடும்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்காங்க. ஒருவேளை அந்த முதல் கேள்வியிலேயே தடுமாறிட்டா நிலைமை ரொம்பவே மோசமாகிடும். இந்த 5 நேரத் தொழுகைகள்ல நாம ரொம்ப சாதாரணமாக நினைக்கிற உலகத்தோட எல்லா அவசர வேலைகளுக்கும் நடுவுல நம்மள கூப்பிடுற லுஹர் தொழுகை இருக்கு இல்லையா? அந்த குறிப்பிட்ட தொழுகை மறுமையின் முதல் விசாரணையில உங்களை சொர்க்கத்துக்கு கூட்டிட்டு போற 3 முக்கிய வழிகளா எப்படி அமையப் போகுதுங்கிறதைத்தான் இந்த வீடியோல பார்க்கப் போறோம். வாங்க அந்த ரகசியங்களை தெரிஞ்சுக்கலாம். மறுமையில ஜெயிக்கிறதுங்கிறது ஏதோ லாட்டரி டிக்கெட் மாதிரி கிடைக்கிற பரிசு கிடையாது. அது இந்த உலகத்துல நாம செய்யற ஒவ்வொரு செயலுக்கும் கிடைக்கப் போற ரிசல்ட். அந்த ரிசல்ட்டோட கணக்கு ஆரம்பிக்கிற இடமே தொழுகைதான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, மறுமை நாள்ல ஒரு அடியானிடம் அவனுடைய அமல்கள்ல முதன் முதலா விசாரிக்கப்படுவது தொழுகைய பத்திதான். அது சரியா அமைஞ்சுட்டா அவன் ஜெயிச்சுட்டான், ஈடேற்றம் பெற்றுட்டான். அது சீர்குலைஞ்சுட்டா அவன் நஷ்டவாளியாகிவிட்டான். இந்த ஹதீஸை சும்மா கடந்து போயிடாதீங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒரு ஸ்டூடெண்ட் ஃபைனல் எக்ஸாம்க்கு போறான். அவனுக்கு 5 முக்கியமான கேள்விகள் இருக்கு. முதல் கேள்விக்கே பதில் தெரியலன்னா அவனோட மொத்த தைரியமும் போயிடும் இல்லையா? அடுத்த கேள்விகளுக்கு பதில் தெரிஞ்சா கூட அந்த குழப்பத்திலேயே எல்லாத்தையும் கோட்டை விட்டுடுவான். மறுமையின் முதல் கேள்வி தொழுகைன்னா அந்த தொழுகையோட ஒரு பகுதிதான் லுஹர். அதாவது உங்க ஃபைனல் எக்ஸாம் மார்க்ல 5ல் ஒரு பங்கு இந்த லுஹர் தொழுகையில அடங்கியிருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஃபஜ்ர், அசர், மக்ரிப், இஷா மாதிரி லுஹரும் உங்க மறுமை வெற்றியோட ஒரு முக்கியமான பங்கு. இதை நாம எப்படி அலட்சியப்படுத்த முடியும்? allah quran ல சொல்றான், அவர்களுக்குப் பின்னர் தொழுகையை வீணாக்கி மனோ இச்சைகளை பின்பற்றுகின்ற ஒரு தீய சந்ததியினர் வந்தனர். அவர்கள் கை எனும் நரகத்தின் ஒரு பள்ளத்தாக்கைச் சந்திப்பார்கள். யார் அந்த அழைப்புக்கு காது கொடுத்து தன்னோட வேலைகளை ஓரமா வச்சுட்டு அல்லாஹ்வே பெரியவன்னு தக்பீர் கட்டி லுஹரை தொழுகிறாரோ அவர் மறுமையோட முதல் கேள்விக்கு தன்னை தயார்படுத்திக்கிறார். அவர் தன்னோட தேர்வுக்கான முதல் கேள்விக்கு சரியான பதிலை எழுதிட்டாருன்னு அர்த்தம். அவர் அல்லாஹ்வின் பார்வையில ஒரு வெற்றியாளரா பதிவாகிட்டார்.
அதனால லுஹர் தொழுகையை நிலைநிறுத்துறது மறுமை விசாரணையோட முதல் படியில நாம எடுத்து வைக்கிற வெற்றி அடிங்கிறத மனசுல ஆழமா பதிச்சுக்கோங்க. லுஹர் தொழுகை மறுமையோட முதல் கேள்விக்கு நம்மள தயார்படுத்துதுங்கிறது முதல் சிறப்பு. இப்போ ரெண்டாவது சிறப்பை பார்ப்போம். அது அந்த விசாரணைக்கு முன்னாடியே நம்மள சுத்தப்படுத்துது. மறுபடியும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட அழகான உதாரணத்துக்கு வருவோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தோழர்கள் கிட்ட கேட்டாங்க, உங்கள ஒருத்தரோட வீட்டு வாசல்ல ஒரு ஆறு ஓடுது. அதுல அவர் ஒரு நாளைக்கு 5 தடவை குளிக்கிறார். அப்போ அவர் மேல ஏதாவது அழுக்கு மிச்சம் இருக்குமா அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு நபித்தோழர்கள், அல்லாஹ்வின் தூதரே, எந்த அழுக்கும் அவர் மேல இருக்காதுன்னு சொன்னாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, இதுதான் ஐவேளைத் தொழுகைகளோட உதாரணம். இதன் மூலமா allah பாவங்களை அழிக்கிறான். சுப்ஹானல்லாஹ், எவ்வளவு அற்புதமான உதாரணம். இப்போ இதை லுஹர் தொழுகையோட பொருத்தி பாருங்க. நாம ஃபஜ்ர் தொழுதுட்டு நம்ம அன்றாட வேலைகளை பார்க்க போறோம். காலையிலிருந்து மதியம் வரைக்கும் இந்த உலகத்துல பல விஷயங்களோட நாம பழகுறோம். நம்ம கண்ணு பார்க்க கூடாததை பார்த்திருக்கலாம். நம்ம காது கேட்க கூடாததை கேட்டிருக்கலாம். நம்ம நாக்கு தேவையில்லாத வார்த்தைகளை பேசியிருக்கலாம். நம்ம மனசுல தேவையில்லாத எண்ணங்கள் வந்திருக்கலாம். இது எல்லாமே சின்ன சின்ன பாவங்களா நம்ம ஆன்மா மேல ஒரு தூசி மாதிரி படிஞ்சுடுது. இது சின்ன பாவம் தானேன்னு நாம அலட்சியமா இருக்க முடியாது. சிறு துளி பெரு வெள்ளம் மாதிரி இந்த சின்ன பாவங்கள் ஒன்னு சேர்ந்து நம்ம மனசையே இருட்டாக்கிடும். இந்த ஆன்ம அழுக்குகளை கழுவத்தான் allah நமக்கு லுஹர்ங்கிற ஒரு பரிசுத்த நதியை ஓடவிட்டிருக்கிறான். நண்பகல்ல அந்த பாங்கொலியைக் கேட்டு நாம உலூச் செஞ்சுட்டு தொழுகையில நிக்கும்போது அது வெறும் உடம்பால செய்யற வணக்கம் மட்டுமல்ல, அது ஒரு ஆன்மீக குளியல். ஃபஜ்ர்ல இருந்து லுஹர் வரைக்கும் நமக்கு தெரியாம செஞ்ச சின்ன சின்ன பாவங்கள் எல்லாம் அந்த குளியல்ல கழுவப்படுது. நாம இப்போ மூணாவது மற்றும் கடைசி சிறப்பிற்கு வந்திருக்கோம். லுஹர் தொழுகை மறுமைக்கு நம்மள தயார்படுத்துது, நம்ம பாவங்களை கழுவுது. கடைசியா அது நரக நெருப்பிலிருந்து ஒரு கேடயமாகவும் சொர்க்கத்துக்கான ஒரு திறவுகோலாகவும் மாறுது. எப்படின்னு கேட்கிறீங்களா? மறுபடியும் அந்த நண்பகல் நேரத்தை கற்பனை செஞ்சு பாருங்க. கோடை காலமா இருந்தா சூரியன் உச்சியிலிருந்து நெருப்பை கக்கும். அந்த வெயிலை நம்மால தாங்கவே முடியாது. அந்த நேரத்தை பத்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு விஷயம் சொல்றாங்க.
கடும் வெப்பம் நரக நெருப்போட வெப்பக் காத்தோட வெளிப்பாடு. யோசிச்சு பாருங்க. இந்த உலகத்தோட வெயிலையே நம்மால தாங்க முடியலையே, அப்போ நரகத்தோட வெப்பம் எப்படி இருக்கும்? அந்த நண்பகல் வெயில் நமக்கு நரகத்தை ஞாபகப்படுத்துற ஒரு அலாரம். அந்த நேரத்துல பாங்கு சொல்லும்போது அது வெறும் தொழுகைக்கான அழைப்பு மட்டும் இல்லை. அது நரக நெருப்பிலிருந்து தப்பிச்சு அல்லாஹ்வின் கருணை நிழல்ல தஞ்சம் கேட்கிறதுக்கான ஓர் அழைப்பு. இந்த உலகத்தோட சூட்டை தாங்க முடியாம ஏசி ரூமை தேடி ஓடுற நாம மறுமையோட நிரந்தர நெருப்பிலிருந்து தப்பிக்க வேண்டாமா? அந்த பாதுகாப்பை தர்றதுதான் தொழுகை. ஒருத்தர் தன்னோட வியாபாரத்துல மூழ்கி இருக்கிறார். இன்னொருத்தர் ஆபீஸ் வேலையில பிஸியா இருக்கிறார். லுஹருடைய நேரம் கடந்து போகுது. அசர் நேரமும் நெருங்குது. அவர் தொழுகையை அலட்சியப்படுத்துறார். இவரை பத்தி islam என்ன சொல்லுது தெரியுமா? யாருடைய தொழுகையை அவனோட பொருளோ குடும்பமோ வேலையோ தடுக்குதோ அவர் மிகப்பெரிய நஷ்டவாளின்னு சொல்லுது. இந்த நஷ்டம் 100 ரூபாய் நஷ்டமோ 1000 ரூபாய் நஷ்டமோ இல்லை. இது மறுமையோட நிரந்தர பாக்கியத்தையே இழக்கச் செய்கிற மாபெரும் நஷ்டம். இதுக்கு நேர்மாறா ஒரு விசுவாசி இருக்கிறார். அவருக்கும் அதே வேலைகள், அதே பொறுப்புகள் இருக்கு. ஆனா பாங்கு சத்தம் கேட்டதும் எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சுட்டு என் இறைவனோட அழைப்புதான் எனக்கு எல்லாத்தையும் விட முக்கியம்னு பள்ளிவாசலை நோக்கி ஓடுறார். அல்லது இருக்கிற இடத்திலேயே தொழுகையை நிறைவேத்துறார். இந்த செயல் மூலமா அவர் allah கிட்ட என்ன சொல்றார் தெரியுமா? யா allah, இந்த உலகத்தோட சின்ன சின்ன சந்தோஷங்களை விட உன்னோட கட்டளைக்குத்தான் நான் முக்கியத்துவம் கொடுக்கிறேன். இந்த உலகத்தோட தற்காலிக வெப்பத்தை விட நரகத்தோட நிரந்தர வெப்பத்தை பத்தி நான் பயப்படுறேன். அதனால உன்கிட்ட பாதுகாப்பு தேடி வந்திருக்கேன்னு தன்னோட செயலால சாட்சி சொல்றார். allah திருமறையில வெற்றியாளர்களைப் பத்தி சொல்லும்போது, நிச்சயமாக விசுவாசிகள் வெற்றி பெற்றுவிட்டனர், அவர்கள் தம் தொழுகையில் உள்ளச்சத்துடன் இருப்பார்கள் என்று ஆரம்பிக்கிறான். அதனால நண்பகல் நேரத்துல லுஹரை தொழுவுறதுங்கிறது நரகத்துக்கு எதிரா ஒரு கவசத்தை போட்டுக்கிற மாதிரி, சொர்க்கத்தோட கதவுகளை திறக்கிற ஒரு சாவியை சம்பாதிக்கிற மாதிரி. அந்த வெப்பமான நேரத்துல நாம செய்யற ஒவ்வொரு ருகூவும் ஒவ்வொரு சஜ்தாவும் நரக நெருப்பை அணைக்கிற தண்ணீராகவும் சொர்க்கத்தோட இன்பங்களை நமக்கு பரிசா தர்ற ஒரு காரணமாகவும் அமையுது. இன்றிலிருந்து நாம எல்லாரும் ஒரு உறுதியான முடிவெடுப்போம். இன்ஷா allah இனிவரும் காலங்கள்ல லுஹர் தொழுகையை அதோட சரியான நேரத்துல மன ஒருமையோடு தவறாம நிறைவேற்றுவோம். எல்லாம் வல்ல allah நம்ம எல்லாரையும் ஐவேளைத் தொழுகைகளையும் குறிப்பா லுஹர் தொழுகையையும் அதோட எல்லா உரிமைகளோடும் பேணித் தொழக்கூடிய நல்ல மக்களா ஆக்கி அருள்வானாக. மறுமையில் தொழுகையைப் பற்றிய விசாரணையில நம்ம எல்லாரையும் வெற்றியாளர்களா ஆக்கி ஜன்னத்துல் ஃபிர்தவ்ஸ் என்ற உயர்வான சொர்க்கத்தை பரிசா அருள்வானாக. ஆமீன்.